சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் ஜிவி இசையில் அருண் விஜய் நடித்துள்ள வடங்கான் திரைப்படம் வரும் ஜனவரி பத்தாம் தேதி உலகமெங்கும் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது ஆனா தேசிய கீதத்தை பாடுறதுல இவங்களுக்கு ஏன் இவ்வளவு தூரம் எரிச்சல் வருது அப்படின்னு தெரியல ரெண்டாவது மரபு அப்படின்னு சொன்னா கூட தமிழ்தாய் வாழ்த்து அப்படிங்கறது கூட முதல் முதலில் திமுக அரசு வந்த போது கூட இங்க கொண்டு வரல அதற்கு பின்பாக பின்னால நாட்கள்ல தான் தமிழ் தாய் வாழ்த்து இங்க வந்து இசைக்கப்படுகிறது பெருமை கொள்கிறோம் தமிழ் தாய் வாழ்த்தையும் பாடணும் தேசிய கீதத்தையும் பாடணும் இதுதான் நாங்கள் எதிர்பார்ப்பது ஆனால் கவர்னர் அவமானப்படுத்தணும் கவர்னர் சொன்னா நாம ஏன் கேட்கணும் அப்படின்னு நினைக்கின்ற திமுக அரசு இந்த பிரச்சனையை பெரிதாக்குகிறது இரண்டாவது இன்று அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் பல்வேறு இடங்களில் சட்டம் ஒழுங்கு பாதிப்புக்குள்ளா இருக்கக்கூடிய சூழல் இந்த அரசு இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்குகின்ற அரசாக இருப்பது இவற்றை எல்லாம் சுட்டிக்காட்டி பேசுவதற்காக சட்டப்பேரவையில் அந்த கவனத்தை எல்லாம் மக்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இவர்கள் கவர்னருடன் ஒரு மோதல் போக்கை அதை கையாண்டு அதை மட்டுமே மக்களை பேச வைக்கிறார்கள் உண்மையான மக்கள் பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக வேண்டும் என்றே திமுக அரசு இந்த பேரவையினுடைய நிகழ்ச்சிகளை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு மக்கள் கவனத்தை திருப்ப வேண்டும் என்பதற்காக செய்கின்ற முயற்சியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் ஆளுநர் உள்ளே வந்து வெளியே செல்லும் வரை நேரலை செய்வதென்றது வழக்கம் பொதிய தொலைக்காட்சி உட்பட அனைத்து தொலைக்காட்சிகளும் ஆனா நேற்று நடைபெற்றது தொழில்நுட்ப கோளாறுன்னு சட்டசபையுடைய தலைவர் அப்பாவு கூறியிருக்கிறாரு இது பாஜக ஏற்குதா இந்த தொழில்நுட்ப கோளாற நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம் நாங்க சட்டப்பேரவையில பேசினா கூட அது உடனடியா முழுசா கிடைக்காது அதை வந்து அவங்க அதை கட் பண்ணி ஒட்டி வெட்டி நான் கேள்வி கேட்கிறேன்னா என்னோட கேள்வியில கொஞ்சம் தான் வெளியில வரும்

ஜனநாயக ரீதியா அனுமதி கொடுக்க வேண்டிய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை கூட கொடுக்கறது இல்ல காரணம் என்ன எங்க இத வச்ச மக்கள் ஒன்றாக திரண்டு கொள்வார்கள் அப்படின்னு நீங்க ஒரு மாணவி கருப்பு துப்பட்டா போடுறது கூட பார்த்து இந்த அரசாங்கம் பயப்படுதுன்னா அப்ப அவர்களுக்கு தெரிகிறது தமிழகத்தை மக்கள் எந்த அளவிற்கு இந்த அரசின் மீது கோபமாக இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதனாலதான் இந்த மாதிரியான எல்லா டாக்டிக்ஸும் பண்றது எப்போ அந்த அட்டென்ஷன் வந்து டைவர்ட் பண்றது இந்த நீங்க அதெல்லாம் வந்து நீங்கதான் வந்து நீங்கதான் கருப்பு